ஒரு ஏரியில ஒரு வயசான கொக்கு வாழ்ந்துட்டு இருந்துச்சாம். அதுக்கு வயசானனால சுறுசுறுப்பா ஏரியில இறங்கி மீனை பிடிச்சி சாப்பிட முடியல. இந்த மீனெல்லாம் கஷ்டப்படாம எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு யோசிக்குது. ஒரு திட்டம் போடுது. ஒரு நாள் கொக்கு தண்ணியில அமைதியா பாவம் போல நிக்குது. மீன்லாம் அதோட காலுக்கடியில போகுது. இருந்தும் கூட அதை போய் அதை சாப்பிடல. அதை பார்த்த மீனுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. அதே மாதிரி நண்டுக்கும் ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. நண்டு கொக்கு கிட்ட போய் விசாரிக்குது. ஐயா பெரியவரே, வழக்கம் போல மீனை பிடிச்சி சாப்பிடாம ஏன் அமைதியாவே இருக்கீங்க அப்படின்னு கேட்குது. கொக்கு தன் முகத்தை அப்படியே பாவம் போல வச்சுக்கிட்டு, நண்டு குழந்தாய், எனக்கு வயசாயிடுச்சு, இதுவரை செஞ்ச பாவம்லாம் போதும், இனி எந்த உயிரையும் நான் கொல்ல போவதில்லை அப்படின்னு சொல்லுது. இனி மீன்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டேன். இருந்தும் என்ன பயன், மீன்களுக்கெல்லாம் பேராபத்து ஒன்று வரப்போகுது அப்படின்னு கொக்கு ரொம்ப சோகமா சொல்லுது. கொக்கு தாத்தா, மீன்களுக்கெல்லாம் ஆபத்து என்றால் அது எனக்கும் ஆபத்து தானே, என்ன ஆபத்து கொஞ்சம் கூறுங்களேன் அப்படின்னு நண்டு கேட்குது. காலையில 2 பேர் வந்து இந்த ஏரியில ஏராளமான மீன் இருக்கு, 2-3 நாள்ல வந்து எல்லா மீனையும் பிடிச்சிட்டு போயிடுவோம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதனால இன்னும் 2-3 நாள்ல இந்த ஏரியில இருக்கிற எல்லா மீனோட உயிரும் பறி போக போகுது. அதை நினைக்கும் போதுதான் எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு அப்படின்னு சொல்லுது. கொக்கு சொன்ன தகவல் கொஞ்ச நேரத்துக்குள்ள அந்த ஏரியில இருக்கிற எல்லா உயிரினங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. எல்லா கூட்டமா கொக்கு கிட்ட வந்து நிக்கிறாங்க. கொக்கு தாத்தா, எங்களுக்கு இதுல இருந்து தப்பிக்க எதுவும் வழி இருக்கா அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேக்குறாங்க. என் மீது நம்பிக்கை இருந்தா நான் ஒரு யோசனை சொல்றேன். தூரத்துல ஒரு காட்டுக்கு நடுவுல பெரிய குளம் இருக்கு. அதுல இருக்கிற நீர் வத்துவதே இல்லை. காட்டுக்குள்ள இருக்கிறனால மனிதர்கள் யாரும் உள்ள வரமாட்டாங்க. என் யோசனை உங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா ஒவ்வொரு நாளும் உங்களை சில பேரை என் முதுகுல சுமந்துட்டு போய் அந்த குளத்துல சேர்த்துடுறேன். 2 நாள்ல உங்க அனைவரையும் அந்த குளத்துல கொண்டு சேர்த்து விடுறேன். மனிதர்கள் வந்தாலும் ஏன் வந்து போயிடுவாங்க அப்படின்னு தந்திரமா பேசுது. எப்படியாவது உயிர் தப்புனா போதும் அப்படின்னு எல்லா மீனும் கொக்கு சொன்ன யோசனைய சரின்னு ஏத்துக்கிட்டாங்க. கொக்கு ஒவ்வொரு நாளும் தன்னால முடிஞ்ச அளவுக்கு மீன்களை ஒரு மலைப்பகுதிக்கு எடுத்துட்டு போகுது. அங்க ஒரு பாறையில போட்டு முடிஞ்ச அளவுக்கு மீன்களை சாப்பிட்டு வயிறை நிரப்பிக்குது. மீதி இருக்கிற மீனை பின்னாடி வரும் நாள்ல பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயில்ல காய வைக்குது. ஒரு நாள் அந்த ஏரியில இருந்த நண்டுக்கு அந்த இடத்த விட்டு கொக்கு சொல்ற அந்த குளத்துக்கு போயிடணும் அப்படின்னு நினைக்குது. கொக்கு கிட்ட போய் அந்த குளத்துக்கு நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லுது. கொக்குக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இவ்வளவு நாளா மீனையே சாப்பிட்டோம், இன்னைக்கு நண்டை ருசி பார்க்க போறோம் அப்படின்னு ஆசையில நண்டை தன் முதுகுல ஏத்திட்டு போகுது. கொஞ்ச நேரம் ஆனதும் இன்னும் எவ்வளவு தூரம் போகணும் அப்படின்னு நண்டு கேக்குது.
நண்டு இனி தப்பிக்க முடியாதுன்னு கொக்கு தான் மீன்களை காய வச்சிருக்கிற பாறை பக்கம் காட்டி இதுதான் உன் குளம் அப்படின்னு ஏளனமா சொல்லுது. மீன்கள் காய போட்டிருக்கிறதையும் மீனோட முள்ளு சிதறி கிடக்கிறதையும் பார்த்து நண்டுக்கு விஷயம் புரிஞ்சிருச்சு. மற்ற மீன்களை ஏமாத்தி சாப்பிட்ட மாதிரி தான் நம்மளையும் ஏமாத்தி சாப்பிட கூட்டு போகுது அப்படின்னு நண்டுக்கு புரிஞ்சிருச்சு. உடனே நண்டு கொக்கோட முதுகுல இருந்து மேலே ஏறி அதோட கழுத்து பகுதியில தனது கொடுக்கால அழுத்தமா பிடிச்சு இருக்குது. கொக்கு நண்டுட்ட இருந்து தப்பிக்க முயற்சி பண்ணுது. அதால முடியல. கொக்கு இறந்துருச்சு.
Watching, like and subscribe for more videos.